அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் தல வரலாற்றினை பார்க்கலாம். மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு என்ற பெருமையை கொண்டது. இத்தலத்தின் பெருமை மற்றும் சிறப்புகளை நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடப்பட்ட தலம். இத்தலத்தின் மூலவர் முருகப்பெருமாளாகிய சுப்பிரமணிய சுவாமி. உற்சவம் சண்முகர், தாயார் தெய்வானை. தல விருட்சகம் லட்சுமி தீர்த்தம், சரவண பொய்கை உள்ளிட்ட பதினோரு தீர்த்தங்கள். புராண பெயர் தென்பரங்குன்றம். இத்தலத்தின் வரலாறு: தேவர்கள் தங்களை துன்புறுத்திய சூரபத்மனிடமிருந்து காக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டினர். அவர் தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கி அதிலிருந்து ஆறுமுகனாக முருகப்பெருமான் தோன்றினார். முருகன் சூரனுடன் போரிட்டு அவனை மயிலாகவும் சேவலாகவும் ஆட்சி கொண்டார். தங்கள் குலத்தை காத்ததற்கு நன்றிக்கடனாக இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்து முருகன் தெய்வானை திருமணத்தை நடத்தி வைத்த தலம்தான் திருப்பரங்குன்றம். ஒரு சமயம் சிவபெருமான் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தார். இதை மடியில் அமர்ந்திருந்து முருகன் கேட்டுவிட்டார். பிரணவ மந்திரம் என்பது ஒரு குருவால் கற்பிக்கப்பட வேண்டியது. இதை முருகன் தவறுதலாக கேட்டதால் சிவனின் கோபத்திற்கு ஆளானார். இந்த தலத்திற்கு வந்து தவம் புரிந்த முருகனுக்கு சிவனும் பார்வதியும் காட்சி தந்து மன்னிப்பும் வழங்கினார். பரம்பொருளாகிய சிவன் குன்று வடிவில் அருளுவதால் சுவாமி பரங்குன்றநாதர் என்றும் இத்தலம் பரங்குன்றம் என்றும் அழைக்க.